Tiruppur மாவட்டம் உடுமலையில் உள்ள லதாங்கி அனுஷம் திரையரங்கில் நடிகர் விஜயின் கோட் திரைப்படம் இன்று வெளியானது. இதனை முன்னிட்டு விஜய் ரசிகர் நற்பணி மன்றத்தினர் திரையரங்கம் முன்பு பட்டாசுகள் வெடித்து ஆட்டம் போட்டு உற்சாகமாக கொண்டாடினர். திரையரங்கில் விஜய் முதன் முதலாக தோன்றும் போதும், பாடல் காட்சிகளின் போதும், சண்டை காட்சிகளின் போதும் ரசிகர்கள் தங்களை மறந்து திரையின் முன்பு நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். குறிப்பாக கோட் திரைப்படத்தில் விஜய் தோன்றும் முதல் பாடலுக்கு அறுபது வயது முதியவர் ஒருவர் அசத்தலாக நடனமாடிய சம்பவம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. திரைப்படம் பார்த்து முடித்து வெளியே வந்த ரசிகர்கள் கருத்து தெரிவிக்கையில், விஜய் நடித்த அறுபத்தி எட்டு படங்களில் இந்த படம் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. அனைத்து தரப்பினரும் எதிர்பார்க்கும் அனைத்து அம்சங்களும் எதிர்பாராத திருப்பங்களும் மெய் சிலிர்க்க வைத்தன என்றனர். மேலும் அஜித் ரசிகர்கள் கூட விஜயின் இந்த திரைப்படம் மிகவும் அருமையாக உள்ளதாக கூறுகின்றனர். யாரும் எதிர்பார்க்காத நடிப்பு திறமையை கோட் படத்தில் விஜய் வெளிப்படுத்தியுள்ளார் என்று ரசிகர்கள் பாராட்டினர்.
படம் வேற லெவல், வேற லெவல் ப்ரோ. அஜித்துக்கு மங்காத்தா ஸ்பெஷல்னா விஜய்க்கு கோட் ஸ்பெஷல். வேற அதுல எந்த மாற்றமும் கிடையாது. படம் பக்கா சூப்பர்.
கோட் படத்துக்கு வந்தோம். கோட் படம் செமையாக இருக்குது. முதல்ல இருந்து ட்விஸ்ட் நிறைய வச்சிருந்து வெங்கட் பிரபு சார் நல்லா சிறப்பாக பண்ணிட்டாரு. நான் ஏகே ஃபேன் தான். ஆனால் கோட் கோட் படத்தை கோட்டு கோட்டு பட குழுவினருக்கு நன்றி. நிறைய ட்விஸ்ட் நிறைய வச்சிருக்காரு வெங்கட் பிரபு சார். மறக்காம மேலே கண்டிப்பாக வந்து பாருங்க படத்தை.
உடுமலை நகர தலைமை நகர செயலாளர் காஜா பேசுகிறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் தளபதி வந்து அறுபத்தி எட்டு படத்தில் நடித்ததை விட இந்த படத்தில் வந்து அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு. சில்ட்ரன்ஸாக இருக்கட்டும், மற்ற எல்லாத்துக்குமே கவர் பண்ணுற படமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு வந்து ஒரிஜினலாகவே ஹீரோவாக பண்ணிட்டாரு. ஒரிஜினல் வெங்கட் பிரபு வந்து பயங்கரமாக எடுத்திருக்காரு. மங்காத்தா டூ அப்படின்னு சொல்லலாம்.
இருக்குது. நான் அவ்வளோ ஃபஸ்ட்டாக செகண்ட் ஹாஃபாக பார்த்தா ரொம்ப பிஸியாக வெளியே இருந்துச்சு. பசங்களாம் வெளியே வந்தாங்க, எல்லாருமே பிரமாதம்ட்டாங்க. யாரையுமே நான் கூப்பிட்டு கேட்கல, அவங்களே எல்லாருமே வந்து பிரமாதம் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டாரு, இத்தனை படத்தில் அவர் பண்ணதே இல்லை அப்படிங்கிறாரு. டோட்டலாக ரொம்ப நல்லா வந்திருக்கிறாங்க. நிறையா சஸ்பென்ஸ், அடுத்தடுத்த சீன் ட்விஸ்டாக வந்துருக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹைப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் தலைமை மன்றத்துலேருந்து நான் வெளியெல்லாம் வேலையை பார்த்துருந்தாங்க, தெரிய பார்க்கல. செகண்ட் ஹாஃப் உட்காந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ அடுத்த ஷோக்காக நான் வெயிட் பண்ணிக்கிறேன், ரொம்ப வெயிட் பண்ணிக்கிறேன், எப்படா அடுத்த ஷோ போடுவான்னு நான் போய் உட்காந்து பார்க்க போகிற ஃபுல்லாகவே. பசங்க ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எஸ்பெஷலி எங்கள் வந்து உண்மையான இந்த எங்கள் மாமா உண்மை அஜித் ஃபேன்ஸு வெளியே வந்து கட்டி பிடிச்சிட்டாரு என்னை பார்த்து. மாப்பிள்ள ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு மாப்பிள்ள, பிச்சு பிரிச்சு எடுத்துட்டாரு மாப்பிள்ள, உங்க ஆள் இவ்வளோ ஆளாக அடிச்சு பார்த்துல மாப்பிள்ள, சூப்பராக பண்ணிட்டாரு மாமா.
வச்சுட்டாங்க அப்படின்னாங்க.
தலை ஃபேன்ஸ் வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. இதை தான் நாங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி நினைக்கிறோம். ஒரு தலை ஃபேன்ஸ் ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் பாட்டு வெளியே வந்து தளபதி படம் பிரமாதமா இருக்குன்னு சொல்றாங்கன்னா இதுதான் மிகப்பெரிய வெற்றி. வெங்கட் பிரபுக்கு தளபதி மக்களுக்கு சார்பாகவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் மிகப்பெரிய சல்யூட் நான் கொடுத்துட்டேன்னு சொல்றேன் நான்.